சரி, நிகழ்வுக்கு வர சொன்னார். ஆனால் அதுக்கு முன்னால் வந்து உங்க பேரையும் ஒரு பதிவு செய்ய அப்படின்னு சொன்னார். இது என்னங்க மிகப்பெரிய சங்கடமா இருக்குது. ஏதோ ஒரு பணி ஓய்வு பண்ற நிகழ்வா இருக்குது, இல்ல ஒரு சிறப்புக்குரிய ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வா இருக்குது அப்படின்னு சொன்னால் பரவாயில்லை. ஏற்கனவே அவரே வந்து தன் சொத்தை இழந்து கடன்பட்டு அந்த கஷ்டத்தின் காரணமாக இந்த பகுதியை விட்டு நான் செல்ல இருக்கிறேன், ஆகவே அதுக்கு ஒரு உபச்சாரம் நடத்துகிறேன் சொல்வது அந்த நிகழ்வை நம்ம எப்படி மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள முடியும்? இருந்தாலும் அன்பரின் வேண்டுகோளுக்கு இணங்க நாம் வர வேண்டும் என்கிற ஒரு சூழலில் இருக்கும்போது இன்றைக்கு இது மூன்றாவது நிகழ்வு. காலையில் ஒரு நிகழ்வு 3 மணிக்கு மேல் ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் எனக்கு நேரம் ஒதுக்கி கொடுத்திருந்திருந்தார். அவரை சந்திக்க போகும்பொழுது 3 மணியிலிருந்து 6 மணி வரை ஐயாவுடன் இன்று சந்திப்பு நிகழ்வு கூட்டம் நடந்தது. அதை முடித்துக் கொண்டு அவசர அவசரமாக இங்கு 5 மணி நிகழ்வுக்கு என்று தகவல் கொடுத்திருந்த சூழலில் 1 hour அவரிடம் தாமதமாக வருவேன் என்று சொல்லியிருந்த சூழலில் அவர் பரவாயில்லை, நீங்கள் வந்து விட வேண்டும் என்று எங்கே இருக்கிறீர்கள் என்று அதுக்குள்ள தொடர்பு கொண்டு என் செல் கைபேசி வர வந்து விட்டார். சரி, இந்த சூழலில் ஐயா அவர்களுக்கு நாம் என்னத்தை சொல்கிறது, சொற்பொழிவு ஆற்ற வேண்டும் என்று சொல்கிறார். நான் சொற்பொழிவு ஆற்றக்கூடிய நிலையிலா இருக்கிறேன். மக்கள் எல்லாம் இப்பொழுது உங்களுடைய சொற்பொழிவை கேட்டார்கள். இது சொற்பொழிவா இல்ல புத்தக வெளியீடா என்றுதான் பார்க்க வேண்டியது இருக்கிறது. எல்லாம் ஒரு ஜெராக்ஸ் காப்பி போட்டிருந்தா கூட எல்லாருக்கும் கையில கொடுத்திருந்தா இந்த வீட்டுல போய் படிச்சு பார்ப்பாங்க. அவர் சொல்ல அது என்ன என்று சொன்னா, பசி, பிணி, பகை இந்த மூன்றும் இல்லாத ஒரு வாழ்க்கை இந்த மக்களுக்கு வேண்டும் என்கிற வலியுறுத்தி தான் அவர் தன்னுடைய அந்த வலியுறுத்தல் சொற்பொழிவில் அவர் வலியுறுத்தினார். இதுதான் ஐயன் வள்ளுவர் அழகாக சொல்லியிருப்பார். ஒரு நாட்டில் ஒரு குடிமக்களுக்கு பசியும் நோயும் பகையும் இல்லாத ஒரு நல்லது ஒரு வாழ்க்கை இருக்க வேண்டும். அந்த வாழ்க்கையை அந்த நாட்டை ஆளக்கூடிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடிமகனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பு ஒரு பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடிக்கு உரியது. ஆனால் அவருடைய அந்த தவறான நிர்வாகத்தினால்தான் கொரோனா போன்ற காலங்களில் நம்முடைய சகோதரர் இந்த நிலைமைக்கு, இவரை போன்ற பல பேர் இந்த நிலைமைக்கு வருவதற்கு காரணமாக இருந்தது. அதற்கு என்ன காரணம், ஏன் காரணம் என்பதை நாம் ஆராய்ந்து பார்த்தால் மிக ஒரு நெடும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆய்வு கட்டுரையை இங்கு சமர்ப்பிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். இருந்தாலும் தோழர்களை நன்றாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சரி, இந்த நிகழ்வுக்கு வந்தாச்சு. அதற்கு பிறகு நான் அங்கு அமர்ந்திருந்தேன். கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொல்லி இங்க வந்து உட்கார வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா பாலம் அவரு என்னையும் உட்கார வச்சாரு. அவரும் இந்த மக்களுக்கு மத்தியில இந்த 3 பேர் எதுக்கு இவர் அடையாளப்படுத்துகிறார்னு சொன்னால், பொது வாழ்க்கையில ஈடுபட்டவங்களுக்கு போல இதுதான் தலையெழுத்து அப்படிங்கிற எங்களை அடையாளப்படுத்தினார்.
புரியுதுங்களா? பொது வாழ்க்கையில வந்து மக்கள் களத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் தன்னை இழந்து, தன்னுடைய சொத்தை இழந்து, தான் உயிரையே இழக்க வேண்டிய சூழல் வரும் பார்த்தீங்களா? அதுதான் ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிற மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய அவனுக்கு கூடிய சம்பாத்தியமாகும். ஆகவே எங்களை அடையாளப்படுத்தக்கூடிய விதத்தில் தான் வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஐயா பாலம் அவர்களையும் என்னையும் கொண்டு வந்து நிறுத்தி அவரையும் வைத்து இந்த மக்களிடம் காண்பிக்கிறார்கள். காரணம், என்னுடைய வயது அனுபவத்துக்கும் நானும் சம்பாதித்த பணம், தொழிலில் முதலீடு செய்ய வேண்டிய அனைத்து பணத்தையும் இந்த மது ஒழிப்பு போராட்ட களத்தில் நான் கடந்த காலங்களிலிருந்து இந்நாள் வரை செலவு செய்து முன்னெடுக்கப்பட்ட போராட்டங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் எனக்கு சில லட்சங்கள் கடனில் வட்டி கட்டிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய வீடு கட்டுவதற்கோ இல்லை என் குடும்ப செலவுக்காகவோ என் சொத்து சேர்க்கவாகவோ நான் இந்த செலவுகளை செய்யவில்லை. இந்த நாட்டில் மக்கள் அமைதியாக வாழ வேண்டும், வரும் தலைமுறையை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக முன்னெடுக்கப்பட்ட ஒரு மது ஒழிப்பு போராட்டத்திற்காக என்னுடைய அந்த அனைத்து பொருளாதாரத்தையும் நான் செலவிட்டு இன்றைக்கு பல சில சூழல்களில் நான் கடன் நெருக்கடியில் தான் இந்த போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறேன். நான் படிக்கும் காலத்தில் ஆசிரியரை ஒருவர் அழகாக ஒரு வரிகளை எங்களுக்கு பதிவு செய்தார். அதாவது, தன்னை பற்றி மட்டும் நினைப்பவன், சுயநலத்துடன் நினைப்பவன் மாக்கள், அதாவது விலங்கினத்தை சேர்ந்தவன். தன் சுற்றி இருக்கிற பிறரை பற்றி நினைப்பவன் மனிதன், உலகை பற்றி நினைப்பவன் மாமனிதன். ஆகவேதான் இவர் உள்ளூர் பிரச்சனையில் இருந்து உக்ரைன் பிரச்சனை வரை அவர் நினைத்து இந்த மக்களுக்கு ஒரு அமைதி வராதா வேண்டும் என்கிற ஒரு பார்வையில் அந்த உணர்வு இருந்ததினால் இன்று கடன்பட்டு எல்லாத்தையும் இழந்து ஒரு நெருக்கடியான ஒரு சூழலில் தன்னுடைய குடும்ப சொத்து இன்று இழந்து விட்டோம், தன்னுடைய மூதாதையர்கள் கொடுக்கப்பட்ட அந்த சொத்தை இன்று இழந்து விட்டோம் என்கிற ஒரு சூழலில் அவர் மிக கசந்த ஒரு சூழலில் எப்படி இந்த இடத்தை விட்டு விற்பனை செய்தாச்சு, ஆனால் எப்படி நாம் இங்கே இருந்து போக போகிறோம்? அதற்கு முன்னால் இங்கு எவ்வளவு பேருக்கு வந்து நாம் நிகழ்ச்சி நடத்துவதற்கு நாம் வரவேற்பு கொடுத்திருப்போம். இங்க வந்தவங்க நிறைய பேருக்கு இனமாவே நடத்திருக்கிறீங்கல்ல, அப்படி யாராவது இருக்கிறீங்களா தோழர்கள் இங்க? சரி, பரவாயில்ல, அந்த நன்றி உணர்வுடன் இருக்கிறார்கள். ஆமா, அப்ப அந்த சூழலில் அவர்களை வர வைத்து என்னுடைய இந்த மண்டபம் இதுதான் இறுதி உபச்சாரம், இதை நான் இந்த ஒரு மன கஷ்டத்துடன் இந்த இடத்தை நான் வந்து விற்பனை செய்துள்ளேன், நான் கடந்த அடுத்த மாதத்திலிருந்து இதை வெளியேறப் போகிறேன் என்கிற இந்த மண்டபத்துக்கும் அவர் அவர் மீது கொண்ட அதீத காதலின் நிமித்தம் ஒரு பிரிவு உபச்சார நிகழ்ச்சியாக வைத்துக் கொண்டு அதன் தொடக்கமாக உலக அமைதி பேரவை அதையும் தொடங்கி வைத்துக் கொண்டார். இது முடிவு கிடையாது, இது ஒரு தொடக்கம். அடுத்தவருடைய பயணம் என்னவென்றால் உலகமே அமைதியாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்தில், உயர்ந்த ஒரு மனப்பான்மையில் அவர் அடுத்த உலக அமைதி பேரவை என்கிற ஒரு பெரிய ஒரு உயர்ந்த நோக்கத்தில் தொடங்கியிருக்கிறார். அதற்கே நாம் மனமுவந்து அவருக்கு கரவொலி அளித்து நாம் மிகுந்த மகிழ்ச்சியை நாம் தெரிவித்துக் கொள்ளலாம். மிகுந்த சகோதரர் நித்யானந்த் அவர்கள், அவரிடம் நான் பழகிய அந்த நாட்களில் அவர் மூலம் நான் தெரிந்த சில செயல்பாடுகளை நான் பார்த்ததிலிருந்து நான் சொல்லுகிறேன். உயர்ந்த ஒரு எண்ணமுடையவர், உயர்ந்த நோக்கமுடையவர், நல்ல செயல்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்கிற ஒரு செயல்பாடு உள்ள ஒரு மனிதர். இந்த இடத்திலே வந்து கூட பல ஏழை எளிய மக்கள் இந்த இடத்தில் அவங்க வீட்டு சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு ரொம்ப பைசா வாங்காம இலவசமாக நடத்துவதற்கு அவர் கொடுப்பார்கள். பல பேர்களை இங்கு வர வைத்து அவர்களுடைய பசியை போக்கக்கூடிய உணவு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு உயர்ந்த உள்ளம் படைத்தவர். இந்த நிகழ்ச்சிகள்லாம் நிறைவு செய்த பிறகு என்ன செய்வார்கள் என்றால், மீத வரும் பார்த்தீங்களா அந்த உணவுகளை இவர் என்ன பண்ணுவாரு, இங்க இருக்கிற அருகில் இருக்கிற ரொம்ப சாமானிய மக்கள் குடியிருப்புகளுக்கு சென்று அந்த மீதம் இருக்கிற அந்த உணவுப் பொருள் அது விரயமாகிவிடக் கூடாது, அது யாருக்காவது பசியோடு இருக்கிறவங்களுக்கு அது போய் சேர வேண்டும் என்கிற ஒரு உணர்வுடன் அந்த 11 மணி 11:30 மணி அந்த நேரத்திலும் கூட இவர் போவார். நானும் அவர் கூட அவருடைய வாகனத்தில் சென்று அந்த மக்களுக்கு கொடுக்கும் பொழுது நான் அருகில் இருந்து பார்த்திருக்கிறேன். அந்த ஒரு உள்ளம் கொண்டவர். அது மட்டும் இல்லாமல் ஏழை எளிய மக்கள் இந்த இடத்தில் வந்து அவர்களுடைய வீட்டு விசேஷங்களை நடத்துவதற்கு இன்றைக்கெல்லாம் சாமானிய மக்கள் எல்லாம் தன் வீட்டினுடைய சுப நிகழ்வுகள், ஒரு திருமணமாக இருக்கட்டும், மற்றபடி ஒரு சுப நிகழ்வுகளாக இருக்கட்டும், நடத்த முடியாத ஒரு சூழல் இருக்கும் பொழுது அந்த நிகழ்வை இங்கு வந்து இலவசமாக நடத்தட்டும், அவர்களுக்கு வேண்டிய அனைத்து செலவுகளையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்கிற ஒரு உயர்ந்த கொள்கையுடனும் உயர்ந்த நோக்கத்துடனும் பெரிய மனப்பான்மையுடனும் அவர் முன்னெடுத்தார், சில முயற்சிகளை முன்னெடுத்தார். ஆனாலும் அவருக்கு ஒரு சரியான ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கவில்லை. அதற்கு என்ன காரணம் என்றால், இந்த இடம் அவருடைய குடும்பத்தினர், மூதாதையர்கள், அவருடைய தந்தை தாத்தா வழிகளாக அவருக்கு கிடைக்கப்பட்டது. அது தரமட்டத்தில் இருந்து இவருடைய கடின உழைப்பின் மேலாக இந்த ஒரு உயர்ந்த ஒரு கட்டடத்தை அவர் கட்டி எழுப்பியிருக்கிறார். இதன் மூலம் வந்து பல சுப நிகழ்ச்சிகள், ஒரு மண்டபத்தில் கல்யாணம், மற்றபடி ஒரு சில நிகழ்ச்சிகளை நடத்தி அதற்குரிய ஒரு கேட்டரிங் செய்யும் பொழுது இவர் ஒரு 10 பேர் 5 பேர் இவரிடம் வேலை செய்வார்கள். ஆனாலும் தான் ஒரு முதலாளி என்கிற ஒரு கௌரவமோ ஒரு கர்வமோ அவரிடம் இருக்காது. அவரே ஒரு பணியாளர் போல் அவரே அதனுடைய சமையல் வேலையை முன்னெடுத்து செய்வார். அவரே இங்கு வந்து பந்தி பரிமாறும் பொழுது அந்த வேலையை முன்னெடுத்து செய்வார். அப்படிப்பட்ட ஒரு தானும் ஒரு வேலையாள் என்கிற ஒரு உணர்வுடன் தான் இவருடைய செயலை நான் பார்த்திருக்கிறேன். ஆகவே நன்றாக இருக்கிற இங்க இருக்கிற தோழர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் சொல்கிறேன். வாழ்க்கை என்பது ஏனென்றால் இவர் வந்து பிரிவு உபச்சாரம் என்று வைத்திருக்கிறார். எனக்கு அனுபவம் கிடையாது, நான் போராட்டக்காரன். இப்பொழுது கூட இந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஒரு 25 நாளாக 20 பாராளுமன்ற தொகுதியிலே இரவும் பகலுமாக பயணித்து எங்களுடைய பிரச்சாரங்களை மேற்கொண்டோம். அப்படி பிரச்சாரங்களை மேற்கொள்ளும் பொழுது அந்த மக்களிடம் இருக்கிற அந்த சூழலை எடுத்து சொல்லும் பொழுது, இப்ப மணிப்பூர்ல ஒரு பெண்ணை நிர்வாணப்படுத்தி ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க, 11 மாதம் ஆச்சு, இன்னும் அந்த மாநிலத்துல அமைதி திரும்பவில்லை, இன்னும் இந்த நாட்டுல சர்வாதிகார போக்காக இருக்கிறது. இங்க பாருங்க என்ன சூழ்நிலையில இருக்கிறோம். நம்ம ஸ்டெர்லைட் போராட்டத்துல எவ்வளவு பேரை படுகொலை செஞ்சாங்க, நீட் தேர்வுல எவ்வளவு ஏழை மாணவர்களுடைய கல்வியை பறித்து உயிரை பறித்தார்கள். இன்றைக்கும் இயற்கை வளங்களை சுரண்டி இங்க நன்றாக பாருங்கள், விமான நிலையம் கொண்டு வர வேண்டும் என்று பரந்தூர் விமான நிலையத்துக்காக பல விவசாயிகளுடைய பல ஏக்கர் நிலங்களை ஆக்கிரமித்துக் கொண்டு மக்களை இன்று வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். எண்ணூரிலேயோ 128 நாட்களை கடந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அங்கு வந்து அந்த உர தொழிற்சாலை அதை அகற்றாமல் இன்று மெத்தன போக்கில் இருக்கிறார்கள். இப்படி பலவித இந்த நாட்டு பிரச்சனைகளா இருக்கட்டும், நம்முடைய மாநில பிரச்சனைகளா இருக்கட்டும், நான் எடுத்து அந்த மக்களிடம் வலியுறுத்திய பொழுது, இப்போ நீங்க ஒரு 20 பக்கத்தில் உள்ளதை பேசுனீங்க பாத்தீங்களா, இங்க அமர்ந்திருந்த மக்கள் எந்த அளவுக்கு காதுல வாங்கியிருப்பாங்கன்னு அவங்கள்ட்ட கேட்டாதான் தெரியும். ஆனால் இதெல்லாம் நானும் 20 தொகுதியிலையும் போய் கத்தி கத்தி பார்த்தோம். அங்க இருந்த மக்கள் எல்லாமே வந்து அப்படியே ஒரு ஜடமா நின்றாங்க. அவங்க உள்ள வாங்கிட்டாங்களா இல்ல வாங்கலையா என்று தெரியல. ஏமா சிலிண்டர் விலை நாளுக்கு நாள் கூட்டிட்டு வந்துச்சு பாத்தீங்களா, அதுக்கெல்லாம் யாரு காரணம்? இப்ப அத்தியாவசிய பொருள் இருக்கு பாத்தீங்களா, பருப்பு, எண்ணெய், அரிசி, இந்த பொருள் எல்லாம் வந்து விலைவாசி கூடி போச்சு பாத்தீங்களா, இதுக்கெல்லாம் யாரு காரணம் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அவங்களுக்கு உயிரை வந்துச்சு. முதலில் தனக்குள்ள என்ன பிரச்சனை என்று அவர்கள் தன்னுடைய அந்த சூழல் உள்ள பிரச்சனைக்குள்ளதான் சிக்கியிருக்கிறாங்க. ஐயோ, எனக்கு இன்னைக்கு வந்து சமையல் செய்ய முடியுமா, என் பிள்ளையை வந்து நான் படிக்க வைக்க முடியுமா, என்னுடைய அடுத்த வீட்டு வாடகையை கட்ட முடியுமா, என்னுடைய அடுத்தவுடைய தேவையை எப்படி பண்ண முடியும், இந்த மாதிரி ஒரு நெருக்கடியான சூழலில் இருக்கும் பொழுது நம்மளை சுற்றி இருக்கிற அந்த பிரச்சனைகளை பற்றி அவர்கள் நினைப்பதற்கோ அதை பற்றி அவர்கள் விவாதிப்பதற்கோ அவர்களால் முடியவில்லை. ஆனால் உள்ளுக்குள் இருக்கும், ஆனால் வெளிப்படுத்த முடியவில்லை. காரணம் என்னவென்றால் இந்த வாழ்க்கையின் நெருக்கடிக்குள் இந்த ஏழை சாமானிய மக்கள் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால், கார்ப்பரேட் நிறுவனங்களை வளர்த்துவிட்ட இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் இந்த ஏழை பாழை மக்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றி அவர்கள் சிந்திக்கவில்லை. ஆகவேதான் நம் போன்ற சாமானியர்கள் இன்று இந்த நிலைக்கு நாம் ஆளாகி இருக்கிறோம். பணக்காரன் சாப்பிடும் பீட்சாவுக்கு எவ்வளவு வரி போட்டார்கள், ஏழை சாப்பிடும் கடலை மிட்டாய்க்கு எவ்வளவு வரி போட்டார்கள் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். பீட்சா யார் யார் சாப்பிடுவா? பணக்காரர்கள் சாப்பிடுவார்கள். கடலை மிட்டாய் யார் சாப்பிடுவா? ஒரு ஏழை பிள்ளை சாப்பிடுவார்கள். கண் தெரியாதவர்கள் இந்த ரயிலிலே அந்த கடலை மிட்டாய் விற்க நம்ம பார்த்திருக்கலாம். அதுக்கு 18% வரி போட்டதுதான் இன்றைக்கு நரேந்திர மோடி ஆட்சி செய்கிறார்களே பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்தவர்கள் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். பல கோடிகளை வங்கிகளில் வாங்கி அதை திரும்ப செலுத்தாமல் இந்த நாட்டை விட்டு ஓடி இருக்கிறார்கள் பற்றா, அவர்களுக்கு துணை நின்றவர்கள் தான் மத்தியில் ஆட்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய பாசிச போக்குடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய நரேந்திர மோடி, அமித்ஷா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நம்மளை பார்க்கவில்லை, ஏழைகளை பார்க்கவில்லை, நம்மளை கைவிரித்து விட்டார்கள் என்று நீங்கள் கவலைப்படக்கூடாது. காரணம், அவர்கள் ஆட்சி என்பது பணக்காரர்களுக்காக, சர்வாதிகாரர்களுக்காக தான் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு பக்கம் அந்த கொரோனா போன்ற காலங்களில் வங்கிகளில் ஏழை எளிய மக்கள், சிறு தொழில் செய்தவர்கள், நடுத்தர மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்ட சூழலில் அந்த மத்திய மாநில ஆட்சி நிர்வாகத்தில் இருந்தவர்கள் சரியான ஒரு முன்னெடுப்பு எடுத்திருந்தால் பலவித தொழிலில் மக்கள் அந்த இழப்புக்கு உள்ளாவதை தவிர்த்திருக்கலாம். இந்த நித்யானந்தர் போன்ற தோழர் அவர்களுடைய அந்த இழப்புகளையும் இன்றைக்கு இந்த மண்டபத்தை அவர் விற்று இந்த எனக்கு மூதாதையர்கள் கொடுக்கப்பட்ட என்னுடைய குடும்ப சொத்தை இன்று இழந்து நான் இதை விட்டு வெளியேறுகிறேன் என்று மனக்கவலையுடனும் வேதனையுடனும் நான் இங்கு பதிவு செய்கிறேன் என்று அவர் இங்கு வலியுறுத்தினார் அல்லவா? அந்த நிலைமை நடந்திருக்காது. அதற்கு யார் காரணம் என்றால் மத்தியிலே ஆட்சி செய்தார்கள் அல்லவா பாசிச போக்குடைய பாஜகவினரும் மாநிலத்தில் ஆட்சி செய்த மக்கள் விரோத ஆட்சி செய்தவர்கள் தான் காரணம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆன்றாலும் தோழர் நித்யானந்தர் அவர்களே, இங்கு சற்று உற்று கவனியுங்கள். தோழர் நித்யானந்தர், நீங்கள் தோல்வியை தழுவவில்லை, வெற்றியை தழுவியிருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். உங்கள் மூதாதையர் கொடுக்கப்பட்டது இது தரைமட்டமான ஒரு இடமாக தான் கொடுக்கப்பட்டார்கள். உங்களுடைய உழைப்பினாலும் உங்களுடைய கடுமையான உழைப்பினாலும் இந்த கட்டிடத்தை நீங்கள் கட்டி எழுப்பியுள்ளீர்கள். இதன் மூலம் இந்த கட்டிடம் ஒரு கட்டத்தில் இது வந்து அங்கு சப்தி செய்யக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்த பொழுதும் கூட இந்த கட்டடத்துடைய அந்த ஒரு சப்தி செஞ்சிருந்தால் எவ்வளவு பெரிய உங்களுக்கு தலைக்குனிவாகவும் ஒரு அவமானமாகவும் இந்த கட்டடத்துக்கு ஒரு பார்க்கிறவர்கள் எல்லாம் ஒரு கேள்விக்குத்தான் வந்திருக்கும். ஆனால் நீங்க பார்த்து வளர்த்து கட்டெடுக்கப்பட்ட இந்த கட்டடத்துக்கு அந்த ஒரு நிலை வராமல் நீங்கள் அதை கௌரவமாக மறு விதத்தில் அது என்ன செய்ய முடியும் என்பது விதமாக இதை சரியான விதத்தில் முன்னெடுத்து இதற்குரிய விதத்தில் வேறொரு நபரிடம் இதை விற்று அந்த வங்கிக்கு செலுத்த வேண்டிய கடனையும் அடைத்து மீதி அதற்குரிய அந்த பொருளாதாரத்தை வைத்து மற்றவர் நல்ல காரியங்களுக்கும் நீங்கள் செலவிட்டீர்கள் பார்த்தீங்களா? இதிலே இருந்து நீங்கள் வெற்றி பல பெற்று விட்டீர்கள். இந்த சமூகத்துக்கும் ஒரு பலவித பகிர்வுகளை உங்கள் அனுபவம் மூலம் வெளிப்படுத்தியிருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் தோல்வியை தகவலை பல வெற்றியுடன் இந்த இடத்தை விட்டு நீங்கள் வெளியே செல்கிறீர்கள். பிரிவு என்பது நம் ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு சூழலிலும் வந்து கொண்டுதான் இருக்கும். ஒரு கருவறையில் இருக்கக்கூடிய அந்த குழந்தை வயிற்றை விட்டு வெளியே வரணும். வெளியில வந்தால் அந்த குழந்தை என்று நாம் பார்க்க முடியும். வயிற்றுக்குள்ளே இருந்தால் அந்த குழந்தையாக நாம் பார்க்க முடியாது. அப்ப அந்த தாயின் கருவறையிலிருந்து வெளியில வருவது என்பது ஒரு பிரிவு தான். அந்த வீட்டில் அந்த குழந்தை அடுத்து வளரும் பொழுது அது வீட்டை விட்டு வெளியே போய் பள்ளிக்கு சேர வேண்டும். பள்ளியில் சேர்ந்தால்தான் தன்னுடைய அறிவு திறன்களையும் அது வளர்த்துக் கொள்ள முடியும். அதுபோல் ஒரு கட்டத்துக்கு இந்த சூழலில் அது படிப்பை முடிந்த பிறகு
தன்னுடைய வேலையை தேட வேண்டிய சூழல் இருக்கும். அப்பொழுதும் தன்னுடைய பிரிவை நோக்கி தான் அது பயணிக்க வேண்டியது இருக்கும். அது குடும்பமாக இருக்கலாம், தன்னுடைய ஊராக இருக்கலாம், தன்னுடைய எந்தெந்த நண்பர்களாக இருக்கலாம். அனைத்தையும் விட்டு அடுத்த கட்ட தன்னுடைய முன்னேற்றத்தின் பாதைக்கு செல்லும் பொழுது ஒவ்வொரு விதத்திலும் ஒவ்வொரு பிரிவுகளையும் ஒவ்வொரு இழப்புகளையும் நாம் சந்தித்துதான் ஆக வேண்டும். ஆகவே ஒவ்வொரு பிரிவுகளும் ஒவ்வொரு இழப்புகளும் நாம் வாழ்க்கைக்கு அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றத்தை நோக்கி தான் நாம் செல்கிறோம் என்பதை உணர்ந்து அதன் மீது உள்ள ஒரு நம்பிக்கையுடன் நாம் பயணிக்க வேண்டும் தோழர்களே. ஆகவே இந்த மண்டபத்தில் இருந்து நீங்கள் இதை விட்டு பிரிந்து செல்கிறோமே என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதில் இருந்து நீங்கள் இன்னும் ஒரு உயர்வான இடத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீர்கள். அதற்கு தான் இது இயற்கையோ இல்லை நீங்கள் எதிர் மீது நம்பிக்கை கொண்டுள்ளீர்களோ அதன் பிரகாரமாக உங்களை அழைத்து சென்று கொண்டிருக்கிறது. நீங்கள் இது பிரிவு என்று நினைக்க வேண்டாம். இதில் இருந்து உங்களுடைய செயல்பாடு ஒரு வட்டத்துக்குள் முடங்கிவிடக் கூடாது. உன்னுடைய செயல்பாடு உலக அமைதி என்று சொல்லியிருக்கிறவா உலக அளவாக போய் சேர வேண்டும், பேசப்பட வேண்டும் என்பதற்காக தான் இந்த இழப்பு அந்த இயற்கை கொடுத்ததாக நினைத்துக் கொள்ளுங்கள். இல்லை, இந்த ஒரு குறுகிய வட்டத்துக்குள் தான் நாம் இதுக்குள்ளே இருக்கலாம். நான் என்னுடைய குடும்பத்தை விட்டு, என்னுடைய வீட்டை விட்டு, என்னுடைய உறவுகளை விட்டு நான் வெளியே வர வேண்டிய சூழலுக்கு ஆளான பொழுது, அதையெல்லாம் விட்டு வந்த பொழுதுதான் இன்னைக்கு என் ஊர்க்காரர்களோ என் குடும்பத்தினரோ என் உறவுகளோ யாரும் இல்லை. இன்று தமிழ்நாடையும் தாண்டி மற்ற மாநிலங்களிலும் மற்ற நாடுகளிலும் எம்முடைய அந்த செயல் பணிகள் பேசப்படுது, அவர்களுடைய ஆதரவு நிலைகள் வருகிறது என்றால் நான் அந்த பிரிவுகளை நான் கடந்து வந்ததினால் எனக்கு இந்த ஒரு ஆதரவுகளும் இந்த ஒரு இடமும் எனக்கு கிடைத்தது. நான் அங்கேயே இருந்திருந்தால் நானும் ஒரு குளத்தில் சுற்றி கிடக்கக்கூடிய ஒரு மட்டையாக தான் கிடந்து விடுவேன். ஆகவே பிரிவு என்பது நம்மை அடுத்த கட்டத்துக்கு, நம்ம உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் உங்களுக்கு சரியான விதத்தில் நீங்கள் ஒரு வெற்றிக்கான ஒரு பயணத்தை தான் நீங்கள் அனுபவித்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறீர்கள். இது தோல்வி என்று உணர வேண்டாம். வெற்றியின் அடுத்த கட்ட ஒரு வெற்றியை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து உங்கள் பயணம் தொடரட்டும். உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய மகள் அவர்கள் உங்களுடைய நல்ல அந்த செயல்களுக்காகவும் நீங்கள் செய்த ஆத்ம ரீதியான அந்த உண்மையான அந்த சேவைகளுக்காகவும் அந்த ஆசீர்வாதம் அந்த பிள்ளைக்கும் அந்த குடும்பத்தார்களுக்கும் அந்த தலைமுறைகளுக்கும் நீடோடி இருக்கும். பல ஆண்டுகள் மகிழ்ச்சியுடன் சமாதானம் வாழ்வார்கள். ஏனென்றால் ஊரான் பிள்ளை ஊட்டி வளர்த்தால் தான் பிள்ளை தானாக வளரும். உங்க பிள்ளையை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அவர்களை பார்த்துக்கொள்ள பல நல்ல உள்ளங்கள் வருவார்கள். இன்னும் ஒரு சில பதிவுகளை மட்டும் நான் இங்கு பதிவு செய்கிறேன். ஏனென்றால் தோழர்களை ஆறுதல் படுத்த வேண்டும். அதற்காக தான் நேரத்தை எடுத்துக் கொள்கிறேன். சிறிது நேரத்தில் நான் முடித்து விடுகிறேன். ஐயா சகாயம் IAS அவர்களிடம் நான் பேசிக் கொண்டிருக்கும் பல நேரத்தில் அவர் ஐயா வஉசி சிதம்பரம் அவர்களை பற்றி, இந்திய சுதந்திரத்துக்காக போராடிய ஐயா வஉசி சிதம்பரத்தை பற்றி என்னிடம் பகிர்ந்து பேசுவார். பல முறை பல கூட்டங்கள் அதை பேசுவதை கேட்டிருக்கலாம். இந்த நாட்டுக்காக இந்த சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்ற வஉசி சிதம்பரம் ஐயா அவர்கள் தன்னுடைய சொத்தை இழந்தார், எல்லா வித பொருளாதாரத்தையும் இழந்தார், சிறைப்பட்டார்.
இன்றைக்கு நாம் கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி. சிதம்பரம் என்று நாம் சொல்லுவோம். ஆனால் அவருடைய குடும்பத்தார் இன்றைக்கு கூட எடுத்து சொன்னால் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் சற்று பார்க்க வேண்டும். ஆகவே பொது வாழ்க்கையில் பயணித்த உண்மையும் உத்தமமாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார்களும் இன்று யாரும் கண்டுகொள்வது கிடையாது. ஏனென்றால் இது சுயநலமுள்ள ஏமாற்ற உலகம், பேராசை படைத்த உலகம். ஆகவே நாம் உண்மையான அன்பர்களை நாம் இங்கு பார்க்க முடியாது, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். ஆகவே நாம் வாழ்வியலில் மிகப்பெரிய ஒரு ஆடம்பரத்துக்கு இடம் கொடுக்காமல் ஒரு வருமானத்துக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்வோமானால் தேவையில்லாத நெருக்கடிகளுக்கோ கடன் பிரச்சனைகளுக்கோ சொத்து சுகங்களை இழப்பதற்கோ நாம் ஆளாக மாட்டோம். ஆகவே ஒரு குடும்பத்தில் உள்ள ஒரு ஆண்மகன் சம்பாதித்து கொடுக்கக்கூடிய அந்த வருமானம் ஒரு சிறு தொகையாக இருந்தாலும் அந்த சிறு தொகையை வைத்துக் கொண்டு தன் குடும்பத்தை நிறைவுடன் வாழக்கூடிய ஒரு தன்மையை பெண்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். பெண்களும் சரி ஆண்களும் சரி, ஒழுக்கமும் உண்மையும் மிக முக்கியம். ஒழுக்கமும் உண்மையும் இல்லை என்றால் நாம் வாழ்க்கையில் நாம் மட்டும் சீரழிவது இல்லாமல் நாம் தலைமுறைகளையும் நாம் பிள்ளைகளையும் சீரழிவுகளுக்கும் பின்னடைவுகளுக்கு தான் நாம் ஏற்படுத்துவோம் என்பதை நீங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே இங்கு முன்னாடியே பேசியிருந்தா பல பெண்களுக்கு வேண்டுகோளாக வைத்திருக்கலாம், தேவையில்லாத ஆடம்பரங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. இந்த வங்கியில் இருக்கிறவன் இந்த நகையை கொண்டு வாங்க, கிராமுக்கு அதிகம் தர அப்படின்னு சொல்லிட்டு பல பைனான்ஸ் நிறுவனங்கள், இந்த முத்தூட்டு, மணப்புரம், இன்னும் பல பைனான்ஸ் நிறுவனங்கள் இருக்குது, தனியார் வங்கிகள் இருக்குது. உங்களுக்கு வீட்டு லோன் தரோம், கார் லோன் தரோம், உங்களுக்கு வாகன இருசக்கர வாகன லோன் தரோம், உங்களுக்கு வாங்க உங்களுக்கு மிக்சி வாங்கலாம், ஃபேனு வாங்கலாம், வாஷிங் மிஷின் வாங்கலாம், பிரிட்ஜ் வாங்கலாம், இப்படி எல்லாம் வந்து ஆசை வார்த்தைகளை கூறி ஜீரோ வட்டி, நீங்கள் ஒரு ரூபா கூட செலுத்த தேவையில்லை என்று நம் மீது வலை வீசுவார்கள். ஆகவே அதற்கு நீங்கள் இடம் கொடுத்து நீங்கள் தயவு செய்து அந்த கடன் நெருக்கடிகள் சிக்கி விடாதீர்கள். உங்களுடைய வருமானத்துக்கு ஏற்ற உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொண்டால் உங்கள் வாழ்க்கையும் செழிப்பாக இருக்கும், உங்கள் குடும்பத்திலே அமைதி இருக்கும், உங்கள் குடும்பத்திலே மகிழ்ச்சி இருக்கும். இது போன்ற ஒரு நெருக்கடிக்கு நாம் தள்ளப்பட மாட்டோம் என்பதை உணர்ந்து நாம் வருமானத்துக்கு ஏற்ற நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்வோம் என்ற உணர்வுடன் வாழுங்கள். மகிழ்ச்சியுடன் நம்பிக்கையுடன் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களுடைய அடுத்த கட்ட பேரவையின் பயணம் தொடர வாழ்த்துக்கள். உங்களுக்கு நாங்கள் தோள் கொடுப்போம், துணை நிற்போம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியை அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக.
அண்ணன் நித்யானந்தம் அவர்கள் மண்டபத்தை விட்டு வெளியேறிய தவிர இந்த மக்கள் மனத்தை விட்டு நீங்கள் என்றுமே வெளியேறப் போவதில்லை என்பதை கூறிக்கொள்கிறோம். அடுத்து சிறப்பு விருந்தினர் பாலமையா அவர்கள் சில வார்த்தைகளை கூறி நிகழ்ச்சியை முடித்து வைப்பார்கள்.